முல்லைத்தீவு மாவட்டத்தில் முள்ளிவாய்க்கால் பகுதியில் இன்று பிள்ளையார் ஆலயம் ஒன்றின் தேர் திருவிழாவின் போது தேரின் முடிக்கலசம் கலந்து விழுந்ததில் பெண் ஒருவர் உயிரிழந்திருப்பதுடன் ஒரு பெண் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அது தொடர்பான காணொலிகளை தொடர்ந்து விரிவாக பாருங்கள். அதாவது முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் குருந்தடி பிள்ளையார் ஆலயம் என்ற ஒரு ஆலயம் அமைந்திருக்கின்றது. இது பெரும்பாலும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வீதியால் செல்லும் மக்கள் இதனை அவதானித்திருப்பார்கள். குறிப்பாக வட்டுவாகலுக்கு அங்கால் உள்ள முள்ளிவாய்க்கால் கிழக்கு எனப்படும் வெள்ளா முள்ளிவாய்க்கால் பகுதியில் இந்த குருந்தடி பிள்ளையார் ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த குருந்தடி பிள்ளையார் ஆலயத்தின் வருடாந்த பொங்கல் உற்சவம் சிறப்புற நடைபெற்று இன்றைய நாள், அதாவது 4/7/2024 இன்று தேர் திருவிழா, தேர் உற்சவம் நடைபெற்றது.
அதான்
சாமி உள்வீதி வலம் வந்து வெளிவீதி வலம் வந்து தேரில் அமர்ந்து மக்கள் வடம் பிடித்து தேரை இழுத்து கொண்டு வரும்போது இந்த அனர்த்தம் நிகழ்ந்திருக்கின்றது.
அது அவங்க ஃபேஸ்புக்கில் அதில் கூட வெளியில் போட்டிருந்துருக்காங்க. தேர்
அதாவது வாசலில் வெளிக்கிட்டு தெற்கு வீதியால் சென்று மேற்கு வீதியால் சென்று பின்னர் வடக்கு வீதிக்கு வரும்போது அந்த வடக்கு வீதியின் மேற்பகுதியில் ஒரு மின்சார இணைப்பு வயர் ஒன்று ஓடப்பட்டிருக்கின்றது.
ஃபேஸ்புக்கில் எல்லாம் போஸ்ட் போட்டுருக்காங்க. தேர் பிரண்டு
கடும் வெயில் காரணமாக இந்த வயரை பக்தர்களோ நிர்வாகத்தினரோ கண்டுகொள்ளவில்லை போல் தெரிகின்றது.
அதான் நான் உங்களோட வீடியோ பார்த்தேன்னா ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னா பார்த்துட்டு காணொலி வந்துட்டேன்.
அந்த வயரில் அந்த தேரின் முடிப்பகுதி சுமார் 40 கிலோ வரையான அந்த முடிப்பகுதியான அந்த கலசம் வயரிடம் மோது கலண்டு கீழே விழுந்ததில் தேருக்கு பின்னால் வந்த பக்த அடியார்கள் இருவர் மீது விழுந்திருக்கின்றது.
தேர் பிரண்டா பிரண்டு பிரண்டு நான் தேர் பிரண்டு தானே பார்த்தது. தேர் பிரண்டு தானே பார்த்து நான் கடைசியும் தொடக்கத்தையும் பார்த்தேன். தேர் அப்படியே தான் நிற்கிற
அதில் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கின்றார். மிகவும் கவலை அளிக்கின்ற விடயமாக இருக்கின்றது. இவர் வெள்ளாமுள்ளிவாய்க்கால் பகுதியினைச் சேர்ந்த 55 அகவையுடைய சங்கரப்பிள்ளை சசிகலா என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். உண்மையில் இந்த உயிரிழப்பு தவிர்க்கப்பட வேண்டியது ஒன்று.
ஓ
இந்த தேரானது வடம் பிடித்து பக்தர்கள் அரோகரா கோஷம் ஒலிக்க உண்மையில் அந்த முள்ளிவாய்க்கால் கிழக்கு என்பது போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது.
இல்லை இல்லை,
இறுதிப்போர் நடைபெற்ற ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்தில் உள்ள கிராமத்தில் உள்ள மக்கள் மெல்ல மெல்ல தங்கள் வாழ்வாதாரங்களை உயர்த்தி அந்த கிராமத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு வருகின்றனர்.
அதான் அந்த இடத்த அதுக்கு போகணும். என்னடா வெளியில் நினைக்கிறேன் நான்
இவ்வாறு ஊர் கூடி தேர் வடம் பிடித்து இழுக்கின்ற அற்புத காட்சியை கண்டு கொண்டிருக்கும் போது இந்த சம்பவமானது அந்த மக்களை சோகத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது.
ஓ அதுதான் அதுதான்
உண்மையில் இது ஒரு அனர்த்தமான சம்பவமாக காணப்படுகின்றது. இந்த சம்பவம் ஆனது அதாவது உயிரிழந்த பெண்ணான 55 அகவுடைய சங்கரப்பிள்ளை சசிகலா என்ற பெண்ணின் உடலம் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கின்றது.
கோயிலில் தான்.
காயமடைந்தவரும் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். மேலதிக விசாரணையினை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். உண்மையில் அந்த உயிரிழந்தவரின் ஒளிப்படத்தை பார்த்தீர்கள். அடுத்து நாங்கள் அதாவது இந்த விசாரணையின் போது இந்த சம்பவ இடத்திற்கு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி கௌரவ பிரதீபன் அவர்கள் சென்று பார்வையிட்டு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனை நாங்கள் பார்த்திருக்கணும். அந்த சம்பவத்தின் பின்னர் உடலத்தினை உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முடிக்கலசம் தான் கலன்றிருக்கின்றது. இந்த முடிக்கலசமானது அதாவது மேல் பகுதி கலன்றிருக்கின்றது. சுமார் 40 கிலோ வரை இருக்கும். அது என்னத்திற்காக கலன்றது என்று தெரியவில்லை. மேலுள்ள வயரில் மோதுண்டு கலன்றிருக்கின்றது. அந்த வயர் வந்து கொழுவி அப்படியே இழுத்து இழுப்பி இருக்கு. பின்னால பாடிக்கொண்டு பிள்ளையாரப்பா என தங்கள் உள்ள கிடக்கைகளை பேசிக்கொண்டு வந்த பக்தர்கள் மீது இந்த அனர்த்தம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த அனர்த்தம் என்பது உண்மையில் கவலை அளிக்கின்ற விடயம். இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல குருந்தடி பிள்ளையார் ஆலயம் அந்த கிராம மக்களுக்கு அருள் பாலிப்பாராக.
40 கிலோ வரும்.